இது ஒரு இருண்ட இரவு. உடம்புல இருக்கிற ரத்தமே உறைஞ்சு போற அளவுக்கு குளிர்ந்த காற்று வீசிக்கிட்டு இருந்தது. ரெண்டு ஆட்கள் டோக்கியோவோட அடர்ந்த காட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரோட பேரு தான் சார்ல்ஸ். அவரோட கையில ஒரு பெரிய டார்ச் வச்சிருந்தாரு. திடீர்னு சார்ல்ஸோட கையில இருந்த டார்ச் தானாவே அணைஞ்சிடுச்சு. டார்ச் அணைஞ்சதுமே சார்ல்ஸ் ரொம்ப பயந்து போயிட்டாரு. அவரு தன்னுடைய நண்பர் ஹரிய பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இந்த டார்ச் எப்படி அதுவும் ஆஃப் ஆச்சு? ஒழுங்கா பாரு சார்ல்ஸ். நீ என்ன நினச்ச, இந்த டார்ச்சை நான் தான் ஆஃப் பண்ணனா? அட, இது அதுவாகவே ஆஃப் ஆயிடுச்சுடா. கொடு, என்கிட்ட கொடு, நானே செக் பண்ணி பார்க்குறேன்.
சார்ல்ஸ் ஹரி கிட்ட அந்த டார்ச்சை கொடுத்தாரு. ஹரி டார்ச்ல இருந்த செல்ஸை எடுத்து செக் பண்ண ஆரம்பிச்சாரு.
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் ஏன் இந்த டார்ச் திடீர்னு ஒர்க் ஆகாமல் போச்சு? நான் உன்கிட்ட வேண்டான்னு சொன்னேன்ல, நம்ம இந்த வழியில் போக வேண்டான்னு உன்கிட்ட சொன்னேன். இப்போ நம்ம வழி மாதிரி வந்துட்டோம்ல. அட, எதுக்கு ஏன் மேலே பழிய போடுற? வர வழியில் கார் திடீர்னு ரிப்பேர் ஆகிடுச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? எப்படி இருந்தாலும் இப்போ இதை பற்றி பேசி எந்த யூஸும் இல்லை. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். நீ சரியாக சொல்கிற, நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியே தான் ஆகணும். இல்லைன்னா இப்படி ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரால் ராத்திரி முழுக்க இருக்க முடியாது. ஆனால் இங்கே பக்கத்தில் எதுவுமே கண்ணுக்கு தெரியவே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரோட மொபைல் பேட்டரியும் டவுன் ஆயிடுச்சு. யாருக்கிட்டேயும் ஹெல்ப் கேட்டு ஃபோன் கூட பண்ண முடியாது. இப்போ ஒரே ஒரு வழி தான் பாக்கி இருக்குது. அது என்ன வழி? நம்ம கொஞ்சம் மரங்களை வெட்டி அதில் தீ மூட்டி ஆகணும். அப்புறம் ராத்திரி முழுக்க எரிஞ்சிட்டு இருக்க அந்த தீக்கு முன்னாடி உட்காந்துருக்கணும். விடியறதுக்குள்ளே யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட அதுக்கு மேலே வழியை கேட்டுக்கலாம். நீ சொல்கிறது சரியான விஷயந்தான். இதை தவிர நம்மக்கிட்ட வேறு எந்த வழியும் இல்லையே. இதில் நல்ல விஷயம் என்னன்னா என்கிட்ட லைட்டராச்சும் இருக்குது.
ஹரியும் சார்ல்ஸும் கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த விறகுகளை சேகரிச்சாங்க. சார்ல்ஸ் அந்த விறகுகளை பத்த வச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க கைகளை நெருப்புல காட்டினாங்க. கொஞ்ச நேரம் கை சூடானதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப இதமா இருந்தது. அப்புறம் திடீர்னு சார்ல்ஸோட கவனம் ஒரு மரத்துக்கு அடியில பட்டுச்சு.
ஹரி, அங்கே பாரு, அந்த மரத்துக்கு கீழே ஏதோ ஒரு பொருள் இருக்கு.
ஹரி அந்த மரத்துக்கு அடியில பார்க்க ஆரம்பிச்சாரு.
அதை பார்த்தா ஏதோ பேப்பரில் செஞ்ச விளக்கு மாதிரி இருக்கே. ஏய், இங்கே பாருடா முட்டாள், நானும் அதைத்தானே உனக்கு காட்ட நினச்சேன். என்னோட டார்ச் வேலை செய்ய மாட்டேங்குது. அப்புறம் நம்ம ரெண்டு பேரோட மொபைல் பேட்டரியும் காலி ஆயிடுச்சு. நம்ம அந்த பேப்பர் லைட் எடுத்து அதில் தீ மூட்டலாமே. நீ ரொம்ப சரியாக சொன்னடா. எது எப்படியோ உன்னோட மைண்டில் ஐடியாஸ் மட்டும் நிறையவே வந்துட்டு இருக்குல்ல.
இப்படி சொல்லிட்டு ஹரி அந்த பேப்பர் லாந்தர் விளக்க எடுத்துட்டு வந்தாரு. அப்புறம் சார்ல்ஸ் அந்த பேப்பர் லாந்தர் விளக்க எரிய வச்சாரு. அந்த லாந்தர் விளக்க எரிய வச்சதுமே திடீர்னு அந்த காட்டோட சூழ்நிலை ரொம்ப வித்தியாசமா மாறிடுச்சு. மனச உருக்குற மாதிரி ஒரு அலறல் சத்தம் சார்ல்ஸ் அப்புறம் ஹரியோட காதுல கேட்டுச்சு.
இந்த சத்தம் எங்கேருந்து வருது தெரியலையேடா. இவ்வளோ நேரம் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு இப்போ என்னாச்சு? சில்லுன்னு இருந்த காற்று இப்போ சூடாயிடுச்சே. இப்போ அடிச்சிட்டு இருக்கிற இந்த சூடான காற்று திடீர்னு எப்படி இப்படி சூறாவளியாக மாறுச்சு?
அப்பதான் ஹரியோட பார்வை அந்த பேப்பர் லாந்தர் விளக்கு மேல பட்டுச்சு. அவன் பார்த்தபோது அந்த பேப்பர் லாந்தர் விளக்குக்கு பக்கத்துல ஒரு பெரிய உருவத்தோட கருப்பு நிழல் நின்னுகிட்டு இருந்தது. ஹரி நடுநடுங்கிக்கிட்டு சார்ல்ஸ பார்த்து என்ன சொன்னாருன்னா,
அங்கே பக்கத்தில் பாரு சார்ல்ஸ், இது திடீர்னு எங்கேருந்து வந்துச்சு?
சார்ல்ஸோட பார்வை அந்த கருப்பு நிழல் மேல பட்டதுமே அவருடைய மூளை வேலை செய்யறது நின்னு போச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரோட அலறல் சத்தம் அந்த காட்டுல எதிரொலிச்சுது. கொஞ்ச நேரத்துல எல்லாமே சாதாரண நிலைமைக்கு மாறுச்சு. சார்ல்ஸ் அப்புறம் ஹரியோட உடம்பு தரையில விழுந்து கிடந்தது. அப்புறம் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கிற ஒரு ஜப்பான்காரி அவங்க ரெண்டு பேரோட உடலை ரொம்ப மர்மமான முறையில சிரிச்சுக்கிட்டே பார்த்தபடி இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ஜப்பான்காரி அந்த பேப்பர் லாந்தர் விளக்க எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. காலையில 10:30 மணி இருக்கும். அர்ஜுனும் ராகுலும் அவங்க பாஸோட கேபினுக்கு வெளியில அவங்களோட அழைப்புக்காக ரொம்பவே ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பாஸோட கேபின்ல இருந்து பெல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
சரிடா, எப்படியோ கடைசியாக நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டாச்சு. எனக்கு என்னவோ நம்ம ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் கொஞ்ச நேரமாக அப்படி தாண்டா தோணுது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல வேலைக்கு சேர்ந்து 5 வருஷத்துக்கும் மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் நம்மளோட பாஸ் நம்ம ரெண்டு பேரையும் இவ்வளோ அர்ஜென்ட்டாக இவ்வளோ மார்னிங்கில் வர சொன்னதே கிடையாதே.
ராகுல் இப்படிதான் சொன்னாரு. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்டுமான பூஜா சிரிச்சுக்கிட்டே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து என்ன சொன்னான்னா, உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கெட்ட விஷயம் இதுதான். முதல்லயே மைண்ட்ல ஆத்தப்பு தப்பா ஏதாவது யோசிக்க வேண்டியது. முதல்ல போய் பாஸ பாருங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒருவேளை ப்ரமோஷன் கிடைச்சாலும் கிடைக்கலாம் இல்லையா? ராகுலும் அர்ஜுனும் பாஸோட ரூம்குள்ள போனாங்க. அந்த ஆபீஸ்க்குள்ள 55 வயசுடைய ஒரு ஆளு கோட் சூட்டோட உக்காந்துகிட்டு இருந்தாரு. அவரு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் பாஸ்.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன் உங்கள் ரெண்டு பேரையும் இவ்வளோ அர்ஜென்ட்டாக கூப்பிட்டேன்னு தானே யோசிக்கிறீங்க? சார், நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் ரொம்பவே டென்ஷனாக இருந்தோம். பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கே தெரியும், நம்மளோட கம்பெனி நம்ம பிஸ்னஸை நம்ம நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் செய்கிற 70% பொருட்கள் வெளிநாட்டில் தான் விற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு டோக்கியோவிலேருந்து ஃபோன் வந்துச்சு. அதாவது டோக்கியோவில் இருக்கிற நம்ம கம்பெனியோட முக்கியமான 2 சீனியர் எம்ப்ளாயிஸோட மரணம் நடந்திருக்கு. நான் உங்கள் ரெண்டு பேரையும் அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே உடனே டோக்கியோவுக்கு கிளம்ப ரெடியாகுங்க. ஏர்போர்ட்டில் நம்ம கம்பெனியோட ஒரு எம்ப்ளாயி உங்களை வந்து பிக் பண்ணிக்குவாங்க. அப்புறம் உங்களோட சேலரியும் அதிகமாக்கியிருக்கேன்.
அவங்க பாஸ் சொன்னதை கேட்ட உடனே அர்ஜுன் ராகுலோட முகத்துல சந்தோஷம் ஏற்பட்டுச்சு.
சார், அப்படின்னா இதுக்கு அர்த்தம் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கா? உனக்கு மட்டும் இல்லை ராகுல், உன்னோட சேர்த்து அர்ஜுனுக்கும் பூஜாவுக்கும் தான். நீங்கள் 2 பேர் மட்டும் டோக்கியோ போகலை, உங்கள் கூட சேர்த்து பூஜாவும் வரா. நீங்கள் 3 பேரும் இப்போவே உடனே டோக்கியோ போயிட்டு அங்கே போய் நம்ம கம்பெனி வேலையை பார்த்துக்குங்க.
ராகுலும் அர்ஜுனும் ஆபீஸை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் நேரா பூஜா எதிர்க்க வந்து நின்னாங்க. எனக்கு தெரியும் பாஸ் உங்க ரெண்டு பேருக்கும் ப்ரமோஷன் கொடுத்திருக்காரு. அப்புறம் இப்பவே நீங்க ரெண்டு பேரும் என் கூட டோக்கியோ வரணும்.
ஆனால் உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா உங்க ரெண்டு பேரையும் ஆபீஸ்க்கு வர சொல்றதுக்கு முன்னாடியே பாஸ் என்ன வர சொல்லியிருந்தாரு. அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் டோக்கியோ போறதுக்கான ஏரோப்ளேன் டிக்கெட்டை என் கையில பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
இது ரொம்பவே தப்பு பூஜா. உனக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரியும்னா நீ ஏன் முதல்லயே எங்ககிட்ட சொல்லவே இல்லை?
அப்படி நான் சொல்லியிருந்தா சர்ப்ரைஸே இல்லாம போயிருக்கோம்ல. ஆக்சுவலா பாஸோட கேபினுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க முகத்துல நான் டென்ஷனை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ஆ சரி பூஜா, நீ சொல்கிற இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறேன். ஆனால் மறுபடியும் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்ல, அப்போ நீ தப்பாக எடுத்துக்க கூடாது என்ன?
இப்ப ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிட்டே நிக்க போறீங்களா, இல்ல புறப்படுறதுக்கு ஏற்பாடு தான் பண்ண போறீங்களா? நாளைக்குள்ள நாம அங்க போய் வேலையில ஜாயின் பண்ணணும். மறுநாள் பூஜா, ராகுல் அப்புறம் அர்ஜுன் டோக்கியோ ஏர்போர்ட்ல போய் நின்னாங்க. அப்பதான் ஒருத்தர் வந்து அவங்க கிட்ட சொன்னாரு,
நீங்கள் 3 பேரும் என் கூட வாங்க.
ஆனால் எதுக்கு? நீங்கள் யாரு?
என்னோட பேர் அசோக். நான் தான் உங்கள் கம்பெனியிலேருந்து உங்களை கூட்டிகிட்டு போக அனுப்பப்பட்ட டிரைவர். இன்னிலேருந்து நீங்கள் டோக்கியோவில் எங்கே போகணுன்னாலும் நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போவேன். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு, உங்கள் 3 பேரையும் ஏர்போர்ட்லேருந்து பிக் பண்ணணுன்னு.
அசோக், நான் உங்க முகத்தை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா நீங்க ஒரு இந்தியர் தானே.
உங்கள் கம்பெனி இன்டர்நேஷ்னல் லெவலில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் பூஜா மேடம், உங்கள் கம்பெனியில் இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டும் வேலை செய்யலை, சைனீஸ், ஜாப்பனீஸ், அப்புறம் நிறைய வெள்ளைக்காரங்க கூட வேலை செய்கிறாங்க தெரியுமா?
பூஜா, ராகுல், அர்ஜுன் கார்ல போய் ஏறினாங்க. அவங்க 3 பேரும் ஆபீஸ்ல போய் உட்காந்துருந்தாங்க. அங்கிருந்த வேலைகள் அப்புறம் சூழ்நிலைகளை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அவங்க 3 பேரும் அவங்க பிளாட்டுக்கு போயிட்டாங்க. டின்னருக்கு அப்புறமா அவங்க 3 பேரும் பேசிட்டு இருந்ததுல ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்போதான் அசோக் அந்த இடத்துக்கு வந்தாரு. அப்புறம் கார் சாவிய ராகுல் கிட்ட கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இந்தாங்க சார் உங்களோட கார் சாவி. நான் காலையில் 10 மணிக்கு வந்து உங்களை கூட்டிகிட்டு போக வரேன்.
ஆனால் நீங்கள் கார் சாவியை எங்ககிட்ட ஏன் கொடுத்தீங்க?
அது என்னென்னா சார், என்னோடய ஃப்ளாட்டு இங்கேருந்து ரொம்பவே தூரத்தில் இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு நைட்டில் எங்கேயாவது வெளியே போகணுன்னு தோணுச்சுன்னா அப்போது நீங்களே டிரைவ் பண்ணிக்கலாம்ல.
இப்படி சொல்லிட்டு அசோக் அந்த இடத்த விட்டு போகத்தான் இருந்தாரு. அப்பதான் அவர் எதையோ யோசிச்சுட்டு அவர் அவங்க 3 பேரையும் பார்த்து என்ன சொன்னாருன்னா,
அது மட்டும் இல்லாமல் டோக்கியோவில் நைட் நேரங்களில் நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றலாம். ஆனால் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஷார்ட்கட் வழி இருக்குது. அது காட்டு வழியாக போயிட்டுருக்கோம். மறந்து கூட அந்த வழியாக ராத்திரியில் இல்லை பகலில் கூட ஷார்ட்கட்டில் போகணும்னு யோசிக்காதீங்க, சரியா?
அது ஏன் ப்ரோ, ஏன் இங்கேயும் பேய் பூதம்லாம் இருக்கா?
அதை அப்படி கூட யோசிச்சுக்கோங்க மேடம். நீங்கள் 3 பேரும் இந்தியர்கள், அதனால் உங்கள் மேலே எனக்கு தனி அக்கறை இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்த உங்களுக்கு முன்னாடி இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சார்ல்ஸ்க்கும் ஹாரிக்கும் கூட புரிய வச்சேன். ஆனால் அவங்க நான் சொன்ன விஷயத்த நம்பவே இல்லை தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் எப்படி செத்தாங்க?
அந்த காட்டுக்குள்ளே தான்.
அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ளே போனதுனால ஏதோ பூதம் அவங்கள கொன்னுடுச்சா?
இல்லை சார், அந்த காட்டுக்குள்ளே ஒரு ஜப்பானிய பொம்பளையோட வீடு இருக்குது. அவங்க மந்திரம் தந்திரம்லாம் செய்கிறவங்க. அவங்கக்கிட்ட பேப்பரில் செஞ்ச ஒரு விளக்கு இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த பேப்பரில் செய்யப்பட்ட அந்த விளக்குக்குள்ளே பாக்கே சோச்சின்னு பேர் உள்ள ஒரு பூதம் இருக்கான். அது ரொம்பவே சக்தி வாய்ந்த பூதம்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா, பாக்கி சோச்சின்னு பேர் கொண்ட ஒரு ஆள் அவரோட மனசில் ரொம்பவே கோவத்தோடு இறந்து போயிட்டாராம். அதோட அவரோட ஆத்மா ஒரு பேப்பரால் செய்யப்பட்ட அந்த விளக்குக்குள்ளே மறைஞ்சிருக்கான். எப்படின்னு தெரியல சார். அந்த ஜப்பானிய பொம்பளையோட கைக்கு அந்த விளக்கு எப்படி தான் கிடைச்சிதோ.
இப்படி சொல்லிட்டு அசோக் அங்கிருந்து போயிட்டாரு. அந்த ஆள் சொன்னதை கேட்டு என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. இது ஃபர்ஸ்ட் டேவா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆளை அடிச்சு இந்த ரூமை விட்டே விரட்டி இருப்பேன்.
நீ ரொம்ப சரியாக சொல்கிற. இந்தியாவிலிருந்து வந்ததுக்கு அப்புறமும் இவரோட மனசுக்குள்ள அந்த மூட நம்பிக்கைகள்லாம் இன்னும் அப்படியே இருக்கு பாரேன். சரி வாங்க, எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஈவினிங் ஆயிடுச்சு, போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
அவங்க 3 பேரும் கார்ல ஏறி உக்காந்தாங்க. ராகுல் டிரைவிங் சீட்ல போய் உக்காந்தாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவங்க 3 பேரும் ஒரு கேஃபேல உக்காந்துகிட்டு காஃபியை ரொம்ப சந்தோஷமா குடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க 3 பேரும் அந்த கேஃபேல ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க 3 பேரும் அவங்க வாட்சை பார்த்தபோது அப்ப வாட்ச்ல ராத்திரி 10 மணி ஆயிருந்தது. ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நாம 3 பேரும் இப்ப நம்ம ஃபிளாட்டுக்கு போவோம்.
கரெக்டாக சொல்கிற. நாளைக்கு ஆஃபீஸில் நிறைய ஒர்க் வேறு இருக்குல்ல.
அவங்க 3 பேரும் கார்ல ஏறினாங்க. ராகுல் அந்த காரை ஓட்ட ஆரம்பிச்சாரு. திடீர்னு அந்த காரு ரோட்ல ஆளே இல்லாத இடத்துல பட்டுன்னு நின்னு போச்சு.
என்னாச்சு ராகுல், கார் ஏன் நின்றுடுச்சு? தெரியலையே, நான் ஒன்றும் நிறுத்தலை, அது அதுவாக நின்றுடுச்சு.
இப்படி சொல்லிட்டு ராகுல் காரை விட்டு கீழே இறங்கினாரு. அப்புறம் கார் போனட்டை ஓபன் பண்ணி அவர் செக் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன ஆச்சு, ஏதாவது தெரிஞ்சுதா?
இன்ஜின் சூடாயிடுச்சு, எங்கேயாவது தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி ஆகணும். அடே, இது இந்தியா கிடையாதுடா. எங்கேயாவது கொஞ்சம் தூரம் நடந்து போனால் குளமோ குட்டையோ தெரியறதுக்கு. இது டோக்கியோ.
அப்பதான் அவங்க 3 பேரோட காதுல ஒரு பெண்ணோட சத்தம் கேட்டுச்சு. உங்க காரு ரிப்பேர் ஆயிடுச்சா? அவங்க 3 பேரும் பார்த்தபோது ஒரு ஜப்பான்காரி அவங்க முன்னாடி நின்னுட்டு இருந்தா.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ஆ, எனக்கு 10 பாஷைகள் தெரியும்.
அப்படின்னா இங்கே பக்கத்தில் தண்ணி எங்கே கிடைக்கும்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
அதோ அங்க ஒரு வழி தெரியுது பாரு. அங்க கொஞ்ச தூரம் நடந்து போனன்னா அந்த இடத்துல ஒரு மால் இருக்கு. அந்த இடத்துல உனக்கு தண்ணி கிடைக்கும். இப்படி சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு போயிட்டா. அவங்க 3 பேருக்கும் அந்த ஜப்பான்காரி சொன்னதை கேக்குறத தவிர வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. அவ சொன்ன வழியில அவங்க 3 பேரும் நடந்து போனாங்க. ஆனா அவங்க போக போக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க 3 பேரும் அந்த இடத்துல மால் என்ன, எந்த ஒரு மனுஷனோட நிழல் கூட அவங்களுக்கு தெரியல. அந்த பொம்பளை நம்ம கிட்ட பொய் சொல்லிருக்கான்னு நினைக்கிறேன். இது ஒரு காடு, இங்க எந்த மாலும் கிடையாது. கண்ணு கெட்டின தூரத்துல எந்த ஒரு மனுஷனையும் காணோம்.
அப்புறம் என்னோட மொபைல் பேட்டரியும் இப்போ காலியாக போகுது. மொபைல் டார்ச்சும் கொஞ்ச நேரத்தில் இப்போ ஆஃப் ஆகிடும்.
ராகுல் இப்படித்தான் சொன்னாரு. உடனே ராகுல் மொபைல்ல இருந்த பேட்டரி முடிஞ்சு போச்சு. அவங்க 3 பேரும் அந்த காட்டோட இருட்டுல நின்னுட்டு இருந்தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
இங்கே நம்ம இப்படியே நின்றுட்டு இருந்தோன்னா அப்புறம் குளிரால உடம்பு ரொம்ப மோசமாயிடும். முதல்ல நம்ம தீ மூட்டலாம்.
இப்படி சொல்லிட்டு அர்ஜுன் அங்க இருந்த விறகுகளை எடுத்து அதுல நெருப்பு வச்சாரு. நெருப்பு வச்சதுமே அர்ஜுனோட பார்வை ஒரு பேப்பர் லாந்தர் விளக்கு மேல பட்டுச்சு.
பூஜா, அங்கே பாரு, அங்கே பக்கத்தில் ஒரு பேப்பர் விளக்கு தெரியுது பாரு. நம்ம அந்த பேப்பர் விளக்கு எடுத்து அதில் தீ மூட்டலாம். அந்த வெளிச்சத்திலேயே நம்ம நம்ம கார்கிட்ட போயிடலாம். ஒருவேளை இதுதான் அந்த பேப்பர் விளக்கா இருக்குமோ? இதை பற்றி தான் அசோக் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
சும்மா கண்டபடி உளறாத. ஜப்பான்ல இந்த மாதிரி பேப்பர் லாந்தர் விளக்கு செய்யறது ரொம்ப சாதாரண விஷயம். இப்படி சொல்லிட்டு பூஜா அந்த பேப்பர் லாந்தர் விளக்கை எரிய வச்சா. ஆனா அவ அந்த பேப்பர் லாந்தர் விளக்கை எரிய வச்சதுமே திடீர்னு அந்த காட்டுல புயல் காத்து வீச ஆரம்பிச்சது. காத்து வேகமா வீசுச்சு. அடுத்த நிமிஷமே அந்த பேப்பர் லாந்தர் விளக்கு ஒரு பயங்கரமான மனித உருவத்துல இருக்கிற மரமா மாறுச்சு. அதோட உடம்புல இருந்து பல கிளைகள் வெளியே வந்திருந்தது. கொஞ்ச நேரத்துல அந்த கிளைகள் அர்ஜுன், பூஜா, ராகுல கட்டிடுச்சு. அவங்க 3 பேரும் எப்படி உணர ஆரம்பிச்சாங்கன்னா, யாரோ அவங்க உடம்புல இருக்கிற உயிரை இழுக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சது. அசோக் சொன்னது உண்மைதான்.
எங்களை விட்டுரு, எங்கள் 3 பேரையும் இங்கேருந்து போக விடு.
ஆனா அந்த பயங்கரமான மரம் வடிவம் கொண்ட மனுஷன் அவனோட 2 கண்களும் ரத்த நிறத்துல சிகப்பா மாறுச்சு. அடுத்த நிமிஷமே அவங்க 3 பேரோட அலறல் சத்தமும் அந்த காட்டோட இருட்டை கிழிச்சுக்கிட்டு போச்சு. அவங்க 3 பேரோட முகமும் வெண்ணிறமா மாறிடுச்சு. அடுத்த நிமிஷமே அந்த பயங்கரமான மனிதன் ஒரு பேப்பர் லாந்தர் விளக்கா மாறிட்டான். அப்புறம் எல்லாமே சாதாரணமா மாறிடுச்சு. கொஞ்ச நேரத்துல ஒரு மர்மமான பொம்பளை அந்த லாந்தர் விளக்கை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. காலையில போலீஸுக்கு அந்த 3 பேரோட பிணமும் கிடைச்சது. அப்புறம் அசோக் ஒரு போலீஸ்காரர்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நான் இவங்க 3 பேருக்கும் எவ்வளவோ சொன்னேன் சார். ஆனால் நான் இவ்வளோ புரிய வச்சதுக்கப்புறமும் எதுக்காக இவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டுருக்காங்கன்னு புரியவே மாட்டேங்குது.
நான் ஒரு போலீஸ்காரன். எனக்கு இந்த விஷயத்தை கேட்கும்போது ஏதோ சரியாகவே படலை. நான் இந்த காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பொம்பளை இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களால எந்த மனுஷனோட ரூபத்துக்கும் மாற முடியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னன்னா, அவங்க ஜனங்களோட மனசை மாற்றி எப்படியாவது இந்த காட்டுக்குள்ளே வர மாதிரி செஞ்சிடுவாங்களாம்.
போலீஸ் அவங்க 3 பேரோட மரணத்தையும் மர்மமான முறையில கொலை நடந்திருக்கிறதா சொல்லி அந்த கேஸ் ஃபைல அவங்க நிரந்தரமா மூடிட்டாங்க.